மெய்யன்பர்களே உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம் நீங்கள் இந்த ஆகாச என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இரையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்தன் மின் நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறைவழி பாதை இது ஒரு வழி பாதை இங்கு கற்பனை பொழுதுபோக்கு உணர்ச்சிகளை தோண்டக்கூடியது உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது நண்பர்களே நிகழ்ச்சிக்கு செல்வோம் நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சிறிய வேண்டுகோள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் subscribe செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன் இன்றைய பதிவு கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் இதற்கான விளக்கம் விளக்கம் இல்லை விளக்கம் என்று கூட சொல்லவில்லை ஒரு கலந்து உரையாடல் ஏனென்றால் நீங்கள் எல்லாம் விளக்கம் பெற்றவர்களே ஒவ்வொரு உயிரும் விளக்கம் பெற்ற உயிரை தான் இறைவன் நம்மை இங்கே அனுப்பியிருக்கிறான் எனவே இது விளக்கம் என்று சொல்ல முடியாது இது ஒரு கலந்து உரையாடல் ஏற்கனவே இறந்த நிகழ்ச்சி ஒரு நினைவூட்டில் என்று கூட வைத்துக் கொள்ளலாம் சரியா எனவே இந்த கலந்து உரையாடல கோபுர தரிசனம் என்பது என்ன கோபுரம் என்பது என்ன தரிசனம் என்பது என்ன கோடி என்பது என்ன புண்ணியம் என்பது என்ன இதை பற்றி ஒரு சிறிய நிலையிலே ஆராய்ச்சி செய்கிறோம் பத்து அல்லது பன்னெண்டு நிமிட நிமிடத்திற்குள்ளாக அந்த சிந்தனையை மேற்கொள்வோம் இதை பற்றி மூன்று மணி நேரம் கூட பேசலாம் அவ்வளவு விஷயங்கள் உள்ளே இறங்கியிருக்கிறது காலம் கருதி சுருக்கமாக இந்த கருத்தை உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன் நண்பர்களே கோபுரம் என்பது என்ன கோ கோ என்றால் இறைவன் புறம் என்பது மேல்புறம் அதாவது தலை என்று பொருள் முன்பகுதி என்று பொருள் இதுதான் கோபுரம் இறைவன் இருக்கக்கூடிய இடம் சரியா முன்பகுதி தலைப்பகுதி என்று வை வைத்துக் கொள்ளலாம் ஏனென்றால் இந்த பிரபஞ்ச தலைவன் அவனை எனவே இதுதான் கோபுரம் கோ என்ற இறைவன் இருக்கக்கூடிய இடம் கோபுரம் தரிசனம் என்பது என்ன தரிசனம் என்பது அவனை காண்பது அவனை காண்பது எப்படி காண்ப காண முடியும் எப்படி அதாவது தரிசனம் என்பது கலப்பது அவனோடு இணைவது என்று பொருள் கோடி என்பது என்ன கோடி என்பது எண்ணுதல் என்று பொருள் எண்ணுதல் என்று கவுண்டிங் இல்லையா கோடின்னா என்ற ஒன் டூ த்ரீ ஃபோர் அது எண்ணுதல் அதையே இறைவனை எண்ணுதல் என்று கூட பொருள் உள்ள நமக்கு பிள்ளைகளுக்கு எண்ணுதல் என்று பொருள் அந்த கோடி தாண்டி அடுத்தவர் என்ன சொல்கிறோம் புண்ணியம் என்று சொல்கிறோம் புண்ணியம் என்பது என்ன புண்ணியம் என்பது மனம் உடல் உயிர் மூன்றையும் சுத்தப்படுத்துவது தான் புண்ணியம் மனம் உடல் மூன்றையும் சுத்தப்படுத்தும் போது புண்ணியம் மனம் உடல் உயிர் மூன்றையும் குப்பைகளை போட்டு அங்கே அசுத்தப்படுத்தும் போது அங்கே பாவம் என்ற பாவம் என்ற நிலை இதுதான் பாவ புண்ணியம் எனவே இந்த மனம் உடல் உயிர் மூன்றும் புண்ணிய நிலையில் இருந்தால் இந்த ஆன்மா நல்ல நிலையிலே இருக்கும் நல்ல நிலையில் இயங்கிக் கொண்டிருக்கும் மனம் ஆனந்த நிலையிலே இருக்கும் இது என்பதுதான் இங்கே சொல்லப்பட்ட வார்த்தையின் உண்மையான பொருள் கோபுரம் எங்கே இருக்கிறது நாம் என்ன செய்கிறோம் கோயிலுக்கு செல்கிறோம் கோவிலுக்கு சென்றவுடன் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று அந்த கோபுரத்தை நோக்கி வணங்குகிறோம் இது தேவைதான் இது ஒரு புறநிலையில இருக்கக்கூடிய நிகழ்வு அந்த கோயிலிலே உள்ளுக்குள்ளே என்ன செய்கிறார்கள் பிரம்ம முகூர்த்தத்திலே என்ன செய்கிறாங்க விஸ்வரூப தரிசனம் ஒன்று பார்த்துருக்கீங்களா அந்த விஸ்வரூப தரிசனம் கோயிலுக்குள்ளே வைத்து பிரம்ம முகூர்த்தத்திலே அகண்டாகார காட்சியாக உங்களுக்கு ஒரு விளக்கமாக கூறியிருப்பார்கள் அந்த விளக்கம் நாம் பெற்றோமா இல்லை என்பது உங்களுக்கு உங்களுக்கான ஒரு கேள்வியாக கேள்வியாக விட்டு விடுகிறேன் அந்த அகண்டாகார காட்சியை புற நிலையிலே காணும்போது எப்படி உங்களுக்கு ஒரு ஆனந்த நிலை பரவச நிலை ஏற்படுகிறது அது உங்களுக்குள்ளே இருக்கும் அந்த இறைவன் அவனை கண்டுவிட்டால் அவனோடு இரண்டர கலந்துவிட்டால் அந்த கலப்படமற்ற இறைவனோடு இரண்டர கலந்துவிட்டால் உங்களுக்கு என்ன நடக்கும் நீங்கள் தான் புரியும் இது ஒரு அனுபவ நிலை இது நான் சொல்வதனால் உங்களுக்கு கிடைக்காது நீங்கள் உணர வேண்டும் இது தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனின் உணர்நிலை அனுபவ நிலை ஆனந்த நிலை இந்த நிலையை நான் சொல்வதுதான் கிடைக்காது உணவை நீங்கள் உண்ண வேண்டும் அப்பொழுதுதான் அதனுடைய சுவை தெரியும் நான் உண்டு பின்பு உங்களுக்கு சொன்னால் நீங்கள் எப்படி புரிந்து கொள்வர்களே அது போலத்தான் இந்த நிலை இறைநிலை இது சின்ன உதாரணம் அளவுதான் உணவை நீங்கள் உண்டு மகிழ்ந்தால் ஒழிய உங்களுக்கு அந்த உணவின் ருசி தரம் மனம் தெரியாது அதனுடைய பெருமை தெரியாது அது போலத்தான் இறைநிலை இந்த கோபுரம் எங்கே இருக்கிறது கோபுரம் என்பது தலை என்று சொன்னேன் கோ என்றால் இறைவன் புறம் என்றால் தலை முன்புறம் என்று பொருள் நமது உடலிலே அகநிலையிலே இந்த இறைவனை இறைவனோடு கலக்கும் போது ஒரு ஏழு படிகளை கடந்து செல்ல வேண்டும் ஏழு கடவுள்னு சொல்றோம் இல்லையா அது மாதிரி ஏழு படிகளை கடந்து செல்லும் போது அங்கே அந்த கோபுர உச்சியை நாம் அடைய முடியும் அது என்ன கோபுரம் என்ப என்று பார்ப்பதற்கு இந்த ஏழு படிகள் என்ன ஏழு படிகள் மூலாதாரம் மணிப்புரகம் அநாகதம் விசுக்தி ஆஹ் ஆக்கினை துரியம் என்கின்ற ஏழு நிலை இந்த நிலையில கடந்து இன்னும் மேலே செல்லும் போது துரியம் அதீதமாகி துரியாதீதம் என்ற நிலை தோன்றும் இது தவ ஞானிகளுக்கு புரியும் தவம் புரியாதவர்கள் இது புரிவது சற்று கடினமாக இருந்தாலும் இதை ஓரளவு புரிந்து கொள்ளுங்கள் இந்த நிலைதான் இங்கே கோபுர நிலை அக அகநிலையிலே புறநிலையிலே கோபுரம் எப்படி இருக்கிறதோ அகநிலையிலே கோபுரம் இருக்கிறது இந்த மாடங்கள் என்று சொல்லக்கூடிய ஏழு மாடம் இருக்கிறது இந்த மாடம் இந்த மாடங்கள் தான் உங்களுக்கு இந்த இறைநிலையை விளக்கக்கூடிய நிலை தலை உச்சி என்பதுதான் கோபுரம் சரியா இந்த புண்ணியம் என்று சொன்னாலே உடல் மனம் உயிர் மூன்றையும் சுத்தப்படுத்துவது புண்ணியம் என்று சொன்னேன் நமது திருமூல நாயனர் என்ன சொல்கிறார் இதை பற்றி ஞானப் பொருமக்கள் நிறைய விளக்கியிருக்கிறார்கள் திருமோடர் என்ன சொல்கிறார் உள்ளமே பெருங்கோயில் உன்னுடம்பே ஆலயம் பல் பிராணார்க்கு வாய் கோபுர வாசல் சரியா காகபுசுண்டர் தன்னுடைய பெருநூல் காவியத்திலே கூட இதை கூறியிருக்கிறார் உண்டோதான் மாடமொரு கோபுர வாசல் என்கிறார் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்லுகிறார் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய என்கிறார் அந்த பிரகாச ஒளியை பற்றி சுறுசூர் கூறுகிறார் நமது ஞான சம்பந்தர் என்ன சொல்கிறார் திங்கள் உச்சி எங்கள் உச்சி அந்த உச்சி என்பது கோபுரம் அந்த திங்கள் உச்சி என்பது திங்கள் என்பதற்கு பொருள் நிறைய இருக்கிறது அதை பற்றி பொருள் தேவையில்லை உச்சி என்று சொல்லக்கூடிய கோபுர நிலைக்கு மட்டும் நாம் எடுத்துக்கொள்வோம் இந்த கோபுரம் என்பது தலை உச்சி ஆகினையும் துரியமும் இருக்கிற நெற்றி புருவமும் தலை உச்சியும் சிற்றம்பலமும் பொன்னம்பலமும் இணைந்த நிலைதான் இங்கே கோபுரம் அகநிலையிலே புறநிலையிலே இறைவன் கோபுரம் கூட இருக்கிறதோ அதே போல அகநிலையிலே இருக்கக்கூடிய கோபுரம் நமக்கு இறைவன் நடனமாடும் புருவமும் தலை உச்சியுமே இங்கே கோபுர வாசல் இந்த கோபுர வாசலை தரிசனம் என்பது இறைக்கலப்பு இறைக்கலப்பு பெறும்போது அங்கே நமக்கு என்ன நடக்கிறது கோடி என்கின்ற சொல்லக்கூடிய இறைவனை எண்ணும் போது இறைக்களப்பு பெற்று கோடி என்று சொல்லக்கூடிய இறைவனை எண்ணும்போது அங்கே புண்ணியம் சேர்கிறது புண்ணியம் என்று என்ன புண்ணியம் நான் சொன்னேன் உடல் மனம் உயிர் மூன்றும் தூய்மைப்படுத்தப்படுகிறது தூய்மைப்படுத்தப்படும் போது அங்கே நம்ம திருவண்ணாமலை சொல்லும் போது வள்ளல் புராணார் வள்ளல் என்பது என்ன பொருளை கொடுப்போர் வள்ளல் அதுபோல அன்பு இரக்கம் ஜீவம் ஜீவ அந்த அன்பு கருணை ஜீவ இரக்கம் இதை கொடுப்போர் வள்ளல் என்பது யாரு எண்ணற்ற நிலையிலே வாரி வழங்கக்கூடியது அதே போல அன்பு கருணை இரக்கத்தை எண்ணற்ற நிலையில வழங்கும் போது பிராணர் என்பது இங்கே ஜீவன் ஆன்மா அந்த அந்த ஆன்மாவிற்கு வாய் வாசல் இறைவனை அடையக்கூடிய வழி இந்த ஏழு படையில கிடக்கணும் இல்லையா அது மிக சுலபமாகிவிடும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்கிறார் உள்ளம் பெருங்கோயில் உருடம்பு ஆலயம் வள்ளல் பிராணர்க்கு வாய் வாசல் இந்த வழி வாய் என்பது வழி அந்த வழிதான் இங்கே வாசல் இறைவன் அந்த ஆக்கினை துரிய நிலை விளங்க வேண்டும் என்றால் அன்பு கருணை ஜீவ இறக்கம் நமக்கு தேவை அந்த அன்பு கருணை ஜீவ இரக்கம் இருந்தாலே உங்களுக்கு இறைநிலை தெளிவாக விளங்கி அது ஒரு ஆட்டோனமஸ் சிஸ்டமாக ஆற்றலாக உங்களுக்கு சென்று அன்பு கருணை இறக்கம் என்ற நிலையிலே உங்களுக்கு இந்த ஏழு படிகளும் இயங்க ஆரம்பித்து விடும் இயங்க ஆரம்பிக்கும் போது தலை உச்சியிலே இருக்கக்கூடிய கோபுரம் என்று சொல்லக்கூடிய இறைவனை நீங்கள் உணரலாம் அந்த விஸ்வரூப தரிசனத்தை நீங்கள் கண்ணார கண்டு அகண்டாகர காட்சி என்ன என்பதை கழித்து மகிழ்ந்து அந்த பேரின்ப பெருங்கலித்தை வெளியில் சொல்ல முடியாத ஒரு நிலையை நீங்கள் உணரலாம் இது நீங்கள் உணரும் நிலை நான் சொல்லுவது திரும்ப சொல்கிறேன் நான் சொல்வதனால் உங்களுக்கு கிடைக்கப் போவது இல்லை நீங்கள் உணர்ந்தால் ஒழிய நீங்கள் அனுபவித்தால் ஒழிய எந்த நிலையும் கிட்டாது அடுத்தது காகவசன் சொன்னார் இல்லையா உண்டோதான் வாடமோறு போகிறவர்கள் உண்டோதான் என்றால் என்ன உண்டு என்பது எதை உண்ண வேண்டும் பிராணன் என்கின்ற காற்றை உண்ணும் போது அங்கே உண்டு உண்டு ஓதான் ஓதான் என்பது அங்கே அங்கே இறைவனோட கலப்பு போது மாடம் ஒரு கோபுர வாசல் என்ற என்கிறார் காகபு சுண்டர் தன்னுடைய பிறனூர் காரியத்திலே அந்த கோபுர வாசல் என்று சொல்லக்கூடிய மாடம் இந்த ஏழு படிகளும் அவங்களுக்கு இறைவன் இறைவனுக்கு செல்லக்கூடிய வழியாகிவிடும் ஆட்சியார் சொன்ன ஆட்சியாரும் அதேதான் சொல்லுகிறார் ஆண்டாள் ஆட்சியார் என்ன சொல்கிறார் தூமணி மாடத்து சுற்றும் விளக்கடி என்றார் இந்த தவம் போது விளக்கு என்று சொல்லக்கூடிய பிரகாச நிலை உங்களுக்கு தோன்றுகிறது நீங்கள் தவம் ஏற்றுவதை பார்த்தால் அவர்கள் பிரகாச நிலையில் இருப்பார்கள் எப்பொழுதும் ஆனந்த நிலையிலே இருப்பார்கள் அவர் அவர்கள் எதை பற்றியும் கவலைப்படவே மாட்டார்கள் கவலை என்பது அவங்களுக்கு கிஞ்சிற்றும் கிடையாது எனவே கவலையற்ற நிலை வேண்டுமென்றால் மனம் ஒடுங்க வேண்டுமென்றால் மனம் அதாவது ஓர்மைப்பட வேண்டுமென்றால் இந்த நிலை வேண்டுமென்றால் நாம் தவம் ஏற்ற வேண்டும் தவம் என்பது தனிப்பட்ட மனிதரின் ஒரு ஆனந்த நிலை அற்புத நிலை இந்த நிலையை உணர்ந்து கொண்டுதான் கோபுர தரிசனம் கோழி புண்ணியம் என்றார்கள் புரிகிறதா எனவே இது இப்பொழுது இந்த விளக்கத்தை புரிந்து கொள்ளுங்கள் இது நீங்க அதாவது லேசா கோடுதான் போட்டிருக்கேன் நீங்க ரோடு போட்டிருங்க இந்த விளக்கம் இப்பொழுது உங்களுக்கு போதும் எனவே கோபுரம் என்பது இறைவன் தலை உச்சியில் இருக்கிறான் சரியா அந்த கோபுர தரிசனம் என்பது தளத்து பெற வேண்டும் கோடி என்பது அவனை எண்ண வேண்டும் அவனை எண்ணும் போது புண்ணியம் என்று சொல்லக்கூடிய உடல் மனம் உயிர் மூன்றும் தூய்மைப்படுகிறது தூய்மைப்படும் போது இந்த ஆன்மா ஒரு நல்ல ஆன்மாவாக இங்கே நிலை பெற்று இறைவனோடு கலந்து மீண்டும் பிறப்படுத்த நிலை ஏற்பட்டு ஒரு ஓங்கு நிலை ஏற்படும் என்று கூறி இந்த விளக்கத்தை இதோடு நிறைவு செய்கிறேன் இன்னும் நிறைய பேசலாம் ஆனால் காலம் கருதி நிறைவு செய்கிறேன் நண்பர்களே மீண்டும் சந்திப்போம் சந்தித்துக் கொண்டே இருப்போம் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் கோபுரத்தை தரிசிப்போம் இந்த ஆன்மாயில் உள்ள கோபுரத்தை தரிசிப்போம் நன்றி